வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல். சங்குக்கு முழுமையான ஆதரவு கிழக்கு மாகாண காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் அறிவிப்பு. சஜித் அனுரவின் பேரணிகளுக்கு பேருந்துகளில் அழைத்து வரப்பட்ட பெருந்தொகை மக்கள். தேர்தல் தின முறைப்பாடுகளை தெரிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்கள். மன்னாரில் அவசர அவசரமாக அகற்றப்பட்ட பிரதான சோதனை சாவடி. அரசியல் கைதிகளுக்கு மறுக்கப்பட்ட வாக்களிக்கும் உரிமை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு சுட்டிக்காட்டு. போலீசாரால் அகற்றப்பட்டு 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட சட்டவிரோத சுவரொட்டிகள். நாடளாவிய ரீதியில் நாளை முடங்கும் வைத்தியசாலைகள் சிகிச்சைகள் தடைப்படும் அபாயம். தமிழ் மக்களை பாரிய குழியில் தள்ளி விழுத்தும் சுமந்திரனின் திட்டம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குற்றச்சாட்டு. இலங்கையில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிக்கும் அபாயம், 17 பேர் உயிரிழப்பு.
எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
வேதனை மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட முறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்துமூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும் 40 முதல் 100 கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட தூரமெனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 100 முதல் 150 கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட தூரத்திற்கு செல்ல வேண்டியவர்களுக்கு 1.5 நாள் விடுமுறையும் 150 கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் செல்ல வேண்டிய வாக்காளர்களுக்கு 2 நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு 4411 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1379 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 3032 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 30க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளது. அதே நேரம் கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் 3828 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் சுமார் 97% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் 14ஆம் தேதி நிறைவடைந்ததாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் நாளை முதல் தேர்தல் நாள் வரை தமது பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என ராஜித ரணசிங்க தெரிவித்தார்.
தமிழர்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளையும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரிக்கையினையும் இந்த நாட்டிற்கும் சர்வதேசத்திற்கும் கொண்டு செல்வதற்கு சிறந்த வாய்ப்பாக தமிழ் பொது வேட்பாளர் காணப்படுவதனால் சங்க சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இன்று மட்டும் ஊடக மையத்தில் கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகள் சங்கத்தின் தலைவர்களால் ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்து மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி அ. அமலாநாயகி கருத்து தெரிவிக்கையில்,
எங்களுடைய உறவுகளை தேடி 15 வருஷம் கடந்த நிலையிலும் எந்த ஒரு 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 துளியேனும் எங்களுக்கான தீர்வு பெறாத பட்சத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் வேதனையோடும் இலங்கை அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லாமல் சர்வதேச பொறிமுறையை நோக்கி நாங்கள் பயணிக்கும் இந்த வேளையில் ஒரு தமிழராக, ஒரு தமிழ் இனத்திற்காக ஒரு சங்கு எனும் ஒரு அடையாள சின்னத்தை எமக்காக, எமது மக்களுக்காக அனைவரும், அனைத்து பொது சிவில் அமைப்புகள், பொதுமக்கள், தேசியம் சார்ந்த கட்சி எல்லாருமாக சேர்ந்து இந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி எங்களுக்கான ஒரு தமிழ் இனத்தை தக்க வைப்பதற்கான ஒரு காலமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் வேட்பாளரை அரியநேந்திரன் அண்ணன் அவர்களை இதுக்கு இந்த ஜனாதிபதியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக நியமிக்கப்பட்டு இருக்கின்றது. இது எங்களுக்கு ஒரு தமிழர்களின் அடையாளத்தை தக்க வைக்கும் முகமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் 21,000 காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகள் இந்த கடைசி 2009க்கு பிறகு 21,000 வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இலங்கை அரசினால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அந்த 21,000 குடும்பங்களைச் சேர்ந்த அனைத்து மக்களும், பாதிக்கப்பட்ட மக்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட இனமாக, உரிமை மீறப்பட்ட ஒரு இனமாக அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு தனிய புள்ளடி இட்டு எங்களுடைய தமிழ் இருப்பை தக்க வைக்க வேணும் என்பதை இந்த ஊடக வாயிலாக பாதிக்கப்பட்ட எமது உறவுகள், தாய்மார், இதுவரைக்கும் நாங்கள் இழந்தது போதும், ஜனாதிபதியாக அவர் வெல்வாரான்றது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தும் தமிழர்களாக நாங்கள் ஒருமித்த குரலோடு இந்த சங்குக்கு நேரே புல்லடியை இட்டு எங்களுடைய வலியையும் வேதனையையும் எங்களுடைய இருப்பையும் சர்வதேசத்து உலகுக்கு தெரிவிப்பதன் ஊடாக.
ஜனாதிபதி தேர்தலிற்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றமடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
தேர்தல் வாக்களிப்புக்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றத்திற்கு பலியாக கூடாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ள அவர், வன்முறைகள் அமைதியின்மை குறித்து பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை, அதனை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயல்பாட்டாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நாங்கள் அனைவரையும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு அமைதியான சூழலிற்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக் கொள்கிறோம். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளரின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம் என ரோகண கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் தமது பேரணிகளுக்கு ஏனைய மாவட்டங்களில் இருந்து பேருந்துகளில் ஆட்களை அழைத்து வந்தே பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக ராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார் குற்றம் சுமத்தியுள்ளார்.
எனினும் ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்திற்கு ஏனைய மாவட்டங்களிலிருந்து எவரும் கலந்து கொள்ளவில்லை என்பதை உறுதியாக கூற முடியாது என தெரிவித்துள்ளார். வெள்ளுவாஜியில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த மாவட்டத்திற்கு வெளியே யாரேனும் பேரணியில் பங்கேற்றிருந்தால் அதை நிரூபிக்குமாறு அச்சமின்றி சவால் விடுகிறேன். சஜித் பிரேமதாச 2022 போராட்ட களத்திற்கு சென்று சுசந்திகா ஜெயசிங்கவை விட வேகமாக ஓடினார். அனுரகுமார திசாநாயக்கு போராட்டம் நடந்த பகுதிக்கு வந்து நாம் வீதியில் பார்த்துக் கொள்வோம் என்று கூறி 2 மணி நேரத்திற்குள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றார். ஒவ்வொரு நகரத்திலும் டிரான்ஸ்போர்மர்கள் மற்றும் பேருந்துகள் எரிக்கப்பட்டன. அப்போது நாட்டை பொறுப்பேற்க யாருமில்லை. இதை பொறுப்பேற்றால் 2 வருடங்களின் பின்னர் என்னால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஜனாதிபதியாக முடியாது என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டை பொறுப்பேற்க முடியாது என்று அனைத்து தலைவர்களும் கூறிய போது ரணில் விக்ரமசிங்கே தனியொரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் நாட்டை பொறுப்பேற்று 2 வருடங்களுக்குள் வரிசைகளை இல்லாதொழித்தார். இன்று மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திய மற்றும் வரிசைகளை நீக்கிய நாயகனாக மதிக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேர்தல் சர்ச்சை தீர்வு பிரிவினால் விசேட தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சுதந்திரமான மற்றும் நியாயமான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் தேர்தல் சட்ட மீறல்கள் மற்றும் வாக்கெடுப்பின் போது சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் தெரிவிப்பதற்கும் இந்த தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி ராஜகிரிய பொது தேர்தல் செயலகத்தில் நிறுவப்பட்டுள்ள தேசிய தேர்தல் சர்ச்சை தீர்வு பிரிவுக்கு இது தொடர்பான சம்பவங்கள் தொடர்பில் அறிவிக்குமாறும் ஆணைக்குழு மக்களிடம் கோரியுள்ளது.
மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் இன்றைய தினம் காலை அவசர அவசரமாக அகற்றப்பட்டுள்ளது.
முன்னதாகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மன்னார் வருகையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனால் வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக குறித்த சோதனை சாவடி அகற்றப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் ஒரு வார காலத்தின் பின் மீண்டும் சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலையொட்டி இன்றைய தினம் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ள நிலையில் பிரதான பாலத்தின் அருகில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் அடையாளம் தெரியாத வகையில் அகற்றப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை அரசியல் கைதிகளுக்கு மறுக்கப்பட்டுள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மு. கோமகன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வாக்களிக்கின்ற இந்த உரிமை எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இனத்தினுடைய பேரால் 30 ஆண்டுகளாக இந்த சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள் மிகுதியாக இன்னும் 10 தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இன்னும் தங்களுடைய வாழ்வை சுயமாக வாழ முடியாத ஒரு சூழலுக்குள்ள நெருக்குவாரத்துக்குள்ள இரும்பு கரம் கொண்டு அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழலில் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் மீண்டும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை ஒன்று எங்கள் மேலே வந்திருக்கின்றது. எனவே இத்தருணத்தில் 30 ஆண்டு காலமாக மறுக்கப்பட்டிருக்கிறது வாக்குரிமை அளிக்கிறதுக்காக. எனவே இவர்கள் விடுதலையாகி இவர்கள் வாக்களிக்கிறதுக்கு இந்த நாட்டினுடைய அரச இயந்திரங்களோ சரி, அரச நிர்வாகங்கள், அதில் வீற்றிருக்கின்ற ஜனாதிபதி ஏனையவர்கள் இவர்களுடைய வாக்களிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பத்தினை வழங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று குரலற்றன் குரல் அமைப்பினராகிய நாம் இந்த நேரத்தில் வேண்டி நிற்கிறோம். அதே நேரத்தில் கடந்த சிறை கைதிகள் தினத்தன்று ஏனைய சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அதில் தமிழ் அரசியல் கைதிகள் இவரும் விடுவிக்கப்படவில்லை என்ற ஒரு கவலையும் ஏமாற்றமும் அதை சார்ந்த எங்களுடைய பெற்றோர் உறவினர்கள் மத்தியில் தொடர்ந்தும் அந்த ஏமாற்றங்கள் நிலவி வருகின்றது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டவிரோதமாக ஒட்டப்பட்ட 6,27,300 சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையில் 7900 சுவரொட்டிகள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இதேவேளை 1500 பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளதுடன் 1100 பேனர்கள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மொத்தம் 1550 கட் அவுட்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளதுடன் 1600 கட் அவுட்கள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் 7600 விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ள நிலையில் 10,750 விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதிக்குள் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் நாளை அனைத்து வைத்தியசாலைகளிலும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
இந்த மருத்துவ பணிப்புறக்கணிப்பு காலை 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நோயாளிகளின் சிகிச்சை தடைப்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான டாக்டர் பாலித ராஜபக்ஷவுக்கு எதிராக முறையான முறைப்பாடு இன்றி நடத்தப்பட்ட ஒழுக்காற்று விசாரணைக்கு எதிராகவே இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மறுசீரமைப்பு செய்ய சுகாதார அமைச்சுக்கு 14 நாட்கள் கால அவகாசம் வழங்குவதாகவும் அதற்குள் சாதகமான வேலை திட்டம் அமல்படுத்தப்படாவிட்டால் மத்திய நிலையத்தின் கூட்டத்தின் பின்னர் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சி எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கியது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கேள்வி எழுப்பியுள்ளது.
தமிழ் தேசிய பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து இன்று யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளது. அத்தோடு எதிர்காலத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இலங்கை தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் இணைத்து பயணிக்க வேண்டும் என மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
வேட்பாளர்களினுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பில் யாருமே குறிப்பிடவில்லை. ஆனால் சயித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக எமது தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் ஆதரவை தெரிவிக்கிறோம் ஏன் என்றதற்கு நேற்று முழுக்க முழுக்க அறிக்கை விட்டிருந்தார்கள். ஆனால் ஏன் தெரிவிக்கிறோம் என்றதை தவிர மற்ற அனைத்தும் அங்கே காணப்படுகின்றது. சயித் பிரேமதாசாவுக்கு ஏன் ஆதரவு தெரியக்கூடாது என்று நாங்கள் சொல்கின்றோம் என்றால், இதே சயித் பிரேமதாசா தான் வடக்கு கிழக்கில் 1000 விகாரைகளை கட்டுவதற்கு உறுதிமொழி அளித்திருந்தார். இன்று வடக்கு கிழக்கிலே 100க்கும் மேற்பட்ட விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொல்லியல் என்ற ரீதியிலே வந்து எமது நிலங்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை அனைத்தையும் நாங்கள் எதிர்ப்பதற்கு வந்து எந்த விதத்திலும் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் இதை எடுக்கவில்லை, கை கொணரவும் இல்லை. அதே போல எமது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் நோக்கி பார்த்தா அவர் வந்து சந்திரிகா தீர்வு தருவதற்கு தீர்வு தருவோம் தீர்வு தருவோம் தீர்வு தருவோம் என்று சொல்லி எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை வந்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் சந்திரிகாவினால் கொண்டு வரப்பட்ட தமிழருக்கான தீர்வு பொதியை வந்து அவர் கிழித்தெறிந்த இந்த தலைவரான் இன்று தமிழர்களுக்கு தீர்வு தருவதாக வந்து அவர்கள் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் வந்து வருகின்ற 21ஆம் தேதி மட்டும் தங்களுடைய வாக்குகளை வந்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் வந்து அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. இது முழுக்க முழுக்க நாடகம். அவர்களோடு சேர்ந்து எங்கள் இனத்தை வழிநடத்த வேண்டிய கடமையில் உள்ளவர்கள் அவர்களுக்கு ஒரு பகடக்காய்களாக அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்களை ஏமாற்றும் வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ஏக்கிய ராட்சி என்ற தான் வரைந்த அந்த வரைவை நடைமுறைக்கு கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வை தான் பெற்றுக் கொடுப்பதாக சொல்லி தமிழ் மக்களை எந்த விதத்திலும் இனி தீர்வினை நோக்கி செயற்படாத அளவுக்கு தமிழ் மக்களை பாரிய ஒரு குழியில் தள்ளி விழுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த ஏக்கிய ராட்சி என்ற வரைவு காணப்படுகின்றது. இந்த தமிழ் மக்கள் ஒருபோதும் இதற்கு இடமளிக்க கூடாது.
ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாணத்தின் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டன.
குறித்த கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து, பொது வசதிகள், நலனோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இக்கள ஆய்வில் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் கி. அமல்ராஜ், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் திரு ஏ.ஜே. ஹாலிங்க ஜெயசிங்க, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த வருடம் 38,164 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதோடு மொத்த எண்ணிக்கை 9,481 ஆகும். இதேவேளை கம்பஹா மாவட்டத்தில் 4,390 நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து 2,102 நோயாளர்களும் மற்றும் மேல் மாகாணத்தில் இருந்து 15,975 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் வடமாகாணத்தில் இருந்து 4742 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட 17 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாவலப்பிட்டி பிரதேசத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவளிக்கும் வகையில் பகிர்ந்தளிக்கப்பட்ட வேட்பாளர் கையேட்டை பெற்றுக்கொள்ள மறுத்த இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் ஆதரவாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாவலப்பிட்டி பிரதேசத்தை சேர்ந்த 41 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரின் ஆதரவாளர்கள் சிலர் கடந்த 15ஆம் திகதி நாவலப்பிட்டி பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்குள் சென்று அங்கிருந்த இளைஞன் ஒருவருக்கு வேட்பாளர் கையேட்டை கொடுக்க முயன்ற போது அந்த இளைஞன் குறித்த கையேட்டை பெற்றுக்கொள்ள மறுத்ததால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த இளைஞன் நாவலப்பிட்டி மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று பின்னர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரான ஜனாதிபதி வேட்பாளரின் ஆதரவாளரை கைது செய்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த வேட்பாளர் கையேடுகள் பகிரப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.